பண்ணாங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் சுக்கரன் படத்தில் அப்போ வேற பேர் வச்சுட்டு உள்ள வைத்தாரு இப்போ என் கணவர் தான் வந்து விஜய் ஆண்டனின்னு பேர் வச்சாரு உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு இவர் ராஜா அதோடு சேர்த்து ஒரு நேம் சொல்லியிருக்காரு என்ன நேம் விஜய் இல்லை இல்லை சார் கேட்டது பேர் வேண்டாம்னு சொல்லிட்டு உங்க நேம் என்னன்னு என்ன கேட்டாரு அத பிரான்சிஸ் சாண்டனி ராஜா ராஜா சிரில் ராஜா பிரான்சிஸ் சாண்டனி ராஜா அந்த நேம் சொன்னவனே ஒரு விஜய் ஆண்டனி வந்துட்டாரு அவர் ரொம்ப ராசியானவர் உங்களுக்கு எல்லாரும் தெரியும் என் கணவர் எவ்வளவு ராசியானவர்னா இவர் ராசியாதானே இருக்காரு அவருக்கு என்ன குறைச்சல் இருபத்தஞ்சு படம் முடிச்சிட்டு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாவது படம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவின்னு சொன்னாங்க டூ தௌசண்ட் ஃபைவ்ல அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க மியூசிக் டைரக்டராக நல்லா வந்துட்டு இருந்தார் திடீர்னு அவருக்கு நடிக்கணும்னு ஆசை வந்து அவர் செலக்ட் பண்ணுற ஸ்டோரிஸ் வந்து நான் எல்லா மூவிஸும் பார்த்துருக்கேன் ஃபஸ்ட்டு மூவி வந்து நான் வேளச்சேரி மா என்ன மால் வந்து பினிக்ஸ் மாலில் பார்த்தேன் நான் அவரோட செலெக்ட் பண்ணுற சப்ஜெக்ட் அவர் புது சார் எனக்கு என்னமோ ரொம்ப வித்தியாசமா இருக்கும் வித்தியாசமான மனிதர் நிச்சயமா இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும் ஆல்ரெடி ஒரு நல்ல இடத்துல இருக்காரு கடவுள் கிருபையில இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க் யூ அம்மா நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஃபைனல் கொஸ்டன் இந்த விஜய் சார் பத்தி சொன்னீங்க அந்த சார் எப்படி இருக்காரு அந்த சார் ரொம்ப நல்லா இருக்கேன் तोष